டிசம்பர் 19 நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 5 முதல் 25 முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பை சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாகவும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி மரபுக்கேற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யாரென்று அறிய சீட்டுக்குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு வந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராய் இருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போக செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெற செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார்.
செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவள், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராய் இருப்பீர். உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோயிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணிக்காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கு இருந்த இம்மகிழ்ச்சியை இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவருகை காலம் டிசம்பர் 19 லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனங்கள் 5 முதல் 25 முடிய. நம் மன்றாட்டை கேட்கும் கடவுள். நிகழ்வு. ஒரு சிற்றூருக்கு வெளியே இருந்த திருக்கோயில் அது. அந்த திருக்கோயிலில் பலரும் நம்பிக்கையோடு வேண்டிவிட்டு செல்வதுண்டு. ஒரு நாள் அந்த திருக்கோயிலுக்கு வந்த விவசாயி ஒருவர், கடவுளே, இன்றைக்குத்தான் நான் நிலத்தை உழுது விதை விதைத்திருக்கின்றேன், அதனால் நல்லதொரு மழையை தாரும் என்று வேண்டிவிட்டு சென்றார். அவரைத் தொடர்ந்து தெருக்கூத்து கலைஞர் ஒருவர் வந்தார். அவர் கடவுளிடத்தில், கடவுளே, இன்றிரவு இவ்வூரில் நான் தெருக்கூத்து கலையை நிகழ்த்த இருக்கிறேன், அதனால் நீர் மழை பெய்யாதவாறு செய்யும் என்று சொல்லி சத்தமாக வேண்டிவிட்டு சென்றார். இருவருடைய இறைவேண்டல்களையும் கேட்டு திருக்கோயிலுக்கு முன்பாக விளையாடி கொண்டிருந்த இறை நம்பிக்கை இல்லாத இளைஞர் கூட்டம் சத்தமாக சிரித்தது.
பின்னர் அதிலிருந்த இளைஞர் ஒருவன், ஒருவர் மழை வேண்டும் என்று வேண்டுகின்றார், இன்னொருவர் மழை வேண்டாம் என்று வேண்டுகின்றார். கடவுள் யாருடைய வேண்டுதலுக்குத்தான் செவிசாய்ப்பார் என்று கேலியாய் பேசினான். அதற்கு மற்ற இளைஞர்கள், ஆமாம், கடவுள் யாருடைய வேண்டுதலுக்கு சாய்க்கின்றார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். அன்று மாலை பொழுது நன்றாக இருட்டிய பிறகு தெருக்கூத்து கலைஞர் சக கலைஞர்களோடு தெருக்கூத்தினை நிகழ்த்துவதற்காக ஊரில் இருந்த ஒரு திடலில் வந்து நின்றார். ஊர் மக்களெல்லாம் அவர் நிகழ்த்த போகும் தெருக்கூத்தினை காண்பதற்காக ஆவலோடு காத்திருந்தனர். அப்பொழுது திடீரென மேகம் திரண்டு வந்து மழை பெய்ய தொடங்கியது. இதை பார்த்துவிட்டு தெருக்கூத்து கலைஞர் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கும் பொழுது அவ்வூர் தலைவர் அங்கிருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரை அணுகி சென்று, நம் ஊருக்கு வந்திருக்கும் தெருக்கூத்து கலைஞர்கள் தங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்துவதற்கு பள்ளியில் உள்ள கலை அரங்கை ஓரிரு மணி நேரங்களுக்கு தந்தால் வசதியாக இருக்கும் என்று சொல்ல அவரும் அவ்வாறே செய்தார். இதனால் மக்கள் அனைவரும் தெருக்கூத்து கலையை ரம்யமான மழையோடு கண்டு ரசித்தார்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த கடவுள் நம்பிக்கை இல்லாத இளைஞர்கள், கடவுள் எல்லோருடைய வேண்டுதலுக்கும் செவி சாய்க்கின்றார், உண்மையில் அவர் மிக பெரியவர் என்று சொல்லி கடவுள் மீது நம்பிக்கை கொள்ள தொடங்கினார்கள். ஆம், கடவுள் தன்னிடம் நம்பிக்கையோடு வேண்டுகின்ற எல்லோருக்கும் செவி சாய்க்கின்றார். அதைத்தான் மேலே உள்ள நிகழ்வு நமக்கு எடுத்து கூறுகின்றது. இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராகிய கடவுள் செக்கரியாவின் மன்றாட்டுக்கு செவி சாய்த்ததை குறித்து வாசிக்கின்றோம். அதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். பிள்ளை இல்லாத செக்கரியா எலிசபெத் தம்பதி. ஆண்டவர் பார்வையில் நேர்மையாளர்களாய் விளங்கியவர்கள் செக்கரியாவும் எலிசபெத்தும். இவர்கள் இருவரும் கடவுளின் கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாகவும் நடந்து வந்தார்கள். ஆனாலும் இவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஒருவருக்கு பிள்ளை இல்லாமல் இருப்பது ஆண்டவர் கொடுத்த தண்டனையாகவே யூதர்களால் பார்க்கப்பட்டது. லேவியர் 20வது அதிகாரம் 20 மற்றும் 21வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் செக்கரியாவும் எலிசபெத்தும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து தங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று தொடர்ந்து நம்பிக்கையோடு மன்றாடி வந்தார்கள்.
மன்றாட்டை கேட்ட இறைவன். எருசலேம் திருக்கோயிலில் ஆயிரக்கணக்கான குருக்கள் குருத்துவ பணியை ஆற்றி வந்தனர். அவர்கள் அனைவரும் 24 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 2 ஆண்டுக்கு ஒரு வாரம் வீதம் எருசலேம் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டி வந்தனர். இந்நிலையில் செக்கரியாவின் முறை வந்தபோது அவர் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுகின்ற பொழுதுதான் வானதூதர் செக்கரியா, உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது என்கிறார். ஆம், செக்கரியாவும் அவருடைய மனைவியும் கடவுளிடம் எழுப்பிய மன்றாட்டு உடனடியாக கேட்கப்படாவிட்டாலும் உரிய காலத்தில் கேட்கப்பட்டது. எனவே நாம் கடவுளிடம் எழுப்புகின்ற மன்றாட்டு கேட்கப்படவில்லை என்று பொறுமையையும் நம்பிக்கையையும் இழக்காமல் அவர் மீது கொண்ட நம்பிக்கையில் நிலைத்திருந்தால் நம்முடைய மன்றாட்டு ஒரு நாள் கேட்கப்படும் என்பது உறுதி. ஆகவே நாம் இறைவனிடம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்முடைய மன்றாட்டுகளை எடுத்துரைத்து அவர் தருகின்ற அருளை பெற்று மகிழ்வோம். சிந்தனை: இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். திருப்பாடல் 34:6 என்பார் திருப்பாடல் ஆசிரியர். ஆகையால் நம்முடைய கூக்குரலுக்கு செவிசாய்க்கும் ஆண்டவரிடம் நம்முடைய வேண்டுதலை எடுத்துரைத்து, அதுவும் நம்பிக்கையோடு எடுத்துரைத்து அதில் இறுதி வரை நிலைத்திருப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.